வணக்கம், நான் உங்கள் vasan property KR senthilvasan. தினமும் ஒரு தலைப்புங்கிற விதத்தில் மண் சார்ந்த விஷயங்களை விரிவாக என்னுடைய யூடியூப் சேனலான vasan property அப்படிங்கிற சேனலில் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வாசன் ப்ராப்பர்ட்டியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டா விரிவான தகவலை பெற்றுக்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இல்லாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு இதுக்கு மேலே ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் இதில் கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் மூலமாகவோ நேரடியாகவோ தொலைபேசி மூலமாகவோ தொடர்பு கொண்டு நீங்கள் விவரங்களை பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லிங்க் டாக்குமெண்ட் இல்லைன்னா பட்டா மாறுதல் பண்ண முடியுமா? லிங்க் டாக்குமெண்ட்டை எப்படி கிரியேட் பண்ணி பட்டா மாறுதல் பண்ணுறது? இப்போது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சொத்து ஒருத்தர் வாங்கியிருப்பார், அவர் பேரில் பட்டா மாற்றிருப்பார். அதுக்கப்புறம் அவர்கிட்ட அடுத்தடுத்த 4 கை மாறி இருக்கும். இப்போ கடைசியாக நம்ம பார்ட்டி வாங்குறாரு. இப்போ இவர் பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பம் பண்ணுறாரு. விண்ணப்பம் பண்ணும்போது VAO என்ன சொல்லுவார்னா, லிங்க் டாக்குமெண்ட் கொண்டு வாங்கம்பாரு. லிங்க் டாக்குமெண்ட்னா என்ன? யார் பேரில் பட்டா இருக்குதோ அவர் பேரில் உள்ள டாக்குமெண்ட்லேருந்து அதுக்கப்புறம் கைமாறின டாக்குமெண்ட் எல்லாமே தான் அதுதான் லிங்க் டாக்குமெண்ட் அப்படின்னு தொடர்பு படுத்தக்கூடிய ஆவணங்கள். அப்போ பட்டா வந்து அந்த 4 கை மாறுறதுக்கு முன்னாடி உள்ள ஒரு பேர்ல இருந்தது. அந்த பட்டா மூலம் பாத்தியப்பட்ட பத்திரத்து மூலம் பாத்தியப்பட்ட சொத்து அடுத்த கைக்கு மாறி இருக்கு பார்த்தீங்களா? அவரும் பட்டா மாத்திருக்கணும், அதுக்கு அடுத்தது வாங்கினாலும் பட்டா மாத்திருக்கணும். அப்பப்ப உடனடியாக பட்டா மாற்றணும். பெரும்பாலான மக்கள் வந்து இந்த மாதிரி பட்டா மாத்துறது இல்லை. அதனாலதான் அந்த லிங்க் டாக்குமெண்ட் இடையிடையில தேவைப்படுதுன்னு கேட்குறாங்க. அப்போ லிங்க் டாக்குமெண்ட் அப்படிங்கிறது என்ன பண்ணா, ஈஸி போட்டு பார்க்கணும். அந்த பட்டா யார் பேர் இருக்குதோ அவருக்கு அப்புறமா என்னெல்லாம் நடவடிக்கை ஆயிருக்குதோ அந்த டாக்குமெண்ட் எல்லாம் நகல் போட்டு அந்த பட்டாவோட காப்பி, இந்த டாக்குமெண்டோட நகல், ஈசி காப்பி இதெல்லாம் வச்சு ஆன்லைன்ல நம்ம பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பம் பண்ணி VAO கிட்ட அனுப்பிச்சிட்டு அவர்கிட்ட ஹார்ட் காப்பி ஒன்று கொண்டு போய் கொடுத்தோம்னா அவர் Tahsildar கொண்டு போய் இதையெல்லாம் காமிச்சு பாருங்க, இந்த மாதிரி முறையாக தான் மாறிட்டு வந்திருக்குல, மாறாமல் இருக்குது, அதுக்கான டாக்குமெண்ட்லாம் லிங்க் இருக்குது அப்படின்னு சொல்லி லிங்கை ப்ரூவ் பண்ணி நமக்கு அந்த பட்டா மாறுதலை பண்ணி கொடுப்பாங்க. அப்போ பட்டா மாறுதல் உத்தரவும் கம்ப்யூட்டர் சிட்டாவும் நம்ம பேருக்கு வந்துடும். அந்த மாதிரி லிங்க் இல்லைன்னா அந்த டாக்குமெண்ட்டை எடுத்து கண்டுபிடிச்சி எடுத்து கொடுத்தா தான் அவங்க மாற்றி கொடுப்பாங்க. நம்ம வெறும் பத்திரத்தை மட்டும் கொடுத்துட்டு பழைய 4-5 பேருக்கு முன்ன உள்ள பட்டாவையும் பத்திரத்தை மட்டும் கொடுத்தோம்னா அவங்க லிங்க் இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ பாருங்க, நீங்க எந்த சொத்து வாங்கினாலும் லிங்க் டாக்குமெண்ட்லாம் கிளியரா வாங்கிக்கிட்டு பட்டா மாறுதலை இம்மிடியட்டா பண்ணுங்க. ஏன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாகவும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மூலமாகவும் ஒரு சொத்து நமக்கு உரிமையாகிறது உடனடியாக ஆகணும். நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் மூலமாக பண்ணிட்டு பட்டா மாறுதல் பண்ணாமல் விட்டுட்டோம்னா அது நமக்கு பாதுகாப்பானது அல்ல. பாருங்க, ஸ்ட்ராங்காக இதெல்லாம் கண்டுபிடிச்சி கரெக்டாக பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுங்க.